தேவர்களும் அசுரர்களும் இணைந்து மரணம் இல்லாத பெருவாழ்வை அளிக்கும் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைந்த கதை அனைவருக்கும் தெரியும். அப்படி அவர்கள் கடைந்தபோது மொத்தம் 14 வகையான பொருட்கள் வெளிப்பட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த 14 பொருட்களும் ஒவ்வொருவருக்கு ஒன்றாக வழங்கப்பட்டது. இவற்றை 14 வகை ரத்தினங்கள் என சொல்வதும் உண்டு. இந்த 14 ரத்தினங்கள் எவை என்பது பற்றி இந்த காணொளியின் மூலமாக அறிந்து கொள்வோம் வாருங்கள். காமதேனு. தெய்வீக பசுவான காமதேன் எதை கேட்டாலும் அதை தரும். அளவில்லாத பாலை வாரி வழங்கக்கூடிய இந்த பசு விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியதாகும். பலவித உயர்ந்த யாகங்கள், பூஜைகள் செய்ததற்காக வசிஷ்ட முனிவருக்கு இந்த பசு வழங்கப்பட்டது. காமதேனு மிகுதி மற்றும் நிறைவின் அடையாளமாக கருதப்படுகிறது. காமதேனு இருக்கும் இடத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் பொங்கி பெருகும் என்பது நம்பிக்கை. ஐராவதம். பல தும்பிக்கைகளை கொண்ட அற்புதமான வெள்ளை யானைக்கு ஐராவதம் என்று பெயர். இது தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு வழங்கப்பட்டது. ஐராவதம் வலிமை, மழை, வளம் ஆகியவற்றை தருவதாக சொல்லப்படுகிறது. இதை வைத்திருப்பவர்கள் எப்போதும் பலசாலியாக இருப்பர். வெற்றி திருமகள் எப்போதும் அவர்களின் கூடவே இருப்பாள். உச்சை ஷரவாஸ். இது 7 தலைகள் கொண்ட தேவலோக குதிரையாகும். நம்ப முடியாத வேகம், மனதை மயக்கும் அழகிற்கு புகழ் பெற்றது இந்த உச்சை ஷரவாஸ் குதிரை. இது அசுர குல மன்னனான பாலிக்கு வழங்கப்பட்டது. இந்த குதிரை அளவில்லாத சக்தி மற்றும் ஆளுமையை குறிப்பதாகும். கற்பக விருட்சம். எதை கேட்டாலும் அதை அளித்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கும் மந்திர மரம் இந்த கற்பக விருட்சம். இது தேவலோகத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த மரத்தின் பூக்கள் ஒருபோதும் வாடுவது கிடையாது. நிரந்தரமான செழிப்பு மற்றும் முடிவில்லாத ஆசீர்வாதங்களின் அடையாளமாக இது கருதப்படுகிறது. கௌஸ்துபமணி. விலைமதிப்பற்ற அற்புதமான ரத்தினங்களால் ஆனது இந்த கௌஸ்துபமணி. இது மகாவிஷ்ணுவிற்கு வழங்கப்பட்டது. தெய்வீக அழகும் தூய்மை மற்றும் உயர்ந்த செல்வத்தின் சின்னமாக விளங்கும் இந்த மணிமாலை பெருமாளின் திருமார்பை அலங்கரிக்கும் அணிகலன்களில் மிகவும் முக்கியமானதாகும். அப்சரஸ்கள். பாற்கடலில் தோன்றிய தேவ கன்னிகளுக்கு அப்சரஸ் என்று பெயர். இவர்கள் தேவலோகத்தில் நடன கலைஞர்களாகவும் பொழுதுபோக்காளர்களாகவும் ஆனார்கள். கருணை மற்றும் கலை அழகின் வடிவமாக அப்சரஸ்கள் கருதப்படுகிறார்கள். பாரிஜாத மலர். மனம் கமழும் மலர்களைக் கொண்ட சொர்க்கலோக மரம்தான் இந்த பாரிஜாத மரம். இது தேவலோகத்திற்கு இந்திரனால் எடுத்துச் செல்லப்பட்டது. இதன் பூக்கள் வழிபாட்டிற்கு உரிய மிகவும் புனிதமான பொருட்களாக கருதப்படுகின்றன. இது அழகு மற்றும் பக்தியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. தன்வந்திரி. அழிவில்லாத பெருவாழ்வை தரும் அமிர்த கலசத்தை ஏந்தி பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டவர் தன்வந்திரி. இவர் ஆயுர்வேதத்தின் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பண்டைய மருத்துவம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் ஆகியவற்றின் பிரதிநிதியாக இவர் கருதப்படுகிறார். சந்திரன். சந்திர பகவான் பாற்கடலில் இருந்து தோன்றியவராவார். இவர் சிவபெருமானின் சிரசில் இருந்து அவர் உட்கொண்ட ஆலகால விஷத்தின் கொடிய தன்மை பாதிக்காமல் சிவபெருமானை குளிர்விக்க உதவுகிறார். சந்திர பகவான் அமைதி மற்றும் காலத்தின் அடையாளமாக கருதப்படுகிறார். அமிர்தம். மரணமில்லாத வாழ்க்கையை வழங்கும் விலைமதிப்பற்ற பொருள் அமிர்தமாகும். தேவர்களும் அசுரர்களும் அதை பெறுவதற்காக கடுமையாக போர் செய்தனர். இது ஆன்மீக தேடலின் இறுதியான வெகுமதியை குறிக்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. வருணி.
தேவர்களுக்கு கிடைத்த அற்புதமான பொருட்களில் ஒன்று வருணி எனப்படும் மது. இது தெய்வீகத்தின் தெய்வீகத்தை குறிப்பதாகும். மகிழ்ச்சி, கொண்டாட்டம் மற்றும் வாழ்க்கையின் இன்பங்களை இது பிரதிபலிக்கிறது. பாஞ்சஜன்யம். மகாவிஷ்ணுவின் கையில் இருக்கும் புனிதமான சங்கிற்கு பாஞ்சஜன்யம் என்று பெயர். இது அறிவிப்பிற்காக பயன்படுத்தப்படுவதாகும். இதன் ஒலி தீமையை விரட்டி வெற்றியை தரும் என நம்பப்படுகிறது. இது தூய்மை மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆலகால விஷம். பாற்கடலை கடைந்தபோது முதலில் வெளிப்பட்ட பொருள் ஆலகால விஷம்தான். இது அனைத்து உயிர்களையும் அச்சுறுத்தியது. இந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி தொண்டையில் அந்த விஷத்தை தாங்கி உலகத்தை காத்தார். கண்டத்தில் நீல நிறமான விஷத்தை தாங்கி நின்றதால் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற பெயரும் உண்டு. இறைவனின் பெரும் கருணை மற்றும் பெரும் தியாகத்தை உணர்த்துவதாக இந்த விஷம் கருதப்படுகிறது. லட்சுமி. செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றிற்கான தெய்வமான லட்சுமி தேவி பாற்கடலில் இருந்து தோன்றியவர். இவர் மகாவிஷ்ணுவை தன்னுடைய கணவராக அடைந்தார். மேலும் அழகு, கருணை மிகுதியின் அடையாளமாக கருதப்படுகிறாள். பக்தியும் நீதியும் உண்மையான செழிப்பிற்கு வழிவகுக்கும் என்பதை காட்டுபவராக மகாலட்சுமி கருதப்படுகிறார். இந்த 14 ரத்தினங்களில் எந்த ஒரு ரத்தினம் உங்களுக்கு கிடைத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று கமெண்டில் தெரிவியுங்கள்.